அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் தமிழக வெற்றி கழகம் அமைப்பை பற்றி கேள்விகள் நிறைந்த ஒரு சிறு அலசலை செய்யப்போகிறோம். இந்த வீடியோ தனிப்பட்ட முறையில் யார் மீதும் தாக்குதலும் அல்ல, யாரையும் இழிவுபடுத்தும் நோக்கத்திலும் உருவாக்கப்படவில்லை. கத்தரிக்காய் முற்றினால் கடை தெருவிற்கு வந்துதான் ஆக வேண்டும். இது அரசியல், இது பொது வாழ்க்கை, இது நம் எதிர்காலம். அதனால் கேள்வி கேட்பது ஜனநாயகம். தமிழக வெற்றிக் கழகம் எந்த நோக்கத்திற்காக தொடங்கப்பட்டது? எந்த அரசியல் சிந்தனையின் அடிப்படையில் உருவானது? எதற்காக கொள்கை தலைவர்கள்? இன்று வரை இந்த கேள்விக்கு தெளிவான பதிலில்லை. உங்கள் ஊரின் தலைவர் எந்த ஒரு நோக்கமும் அல்லது தேவையும் இன்றி இந்த ஊருக்கு நான் ஒரு பாலம் கட்டப்போகிறேன் என்று கூறினால் நீங்கள் என்ன சொல்வீர்கள்? ஏன், எதற்கு என்ற கேள்வி கேட்க மாட்டீர்களா? அப்படி கேட்கும் கேள்விக்கு அதெல்லாம் எனக்கு தெரியாது, பாலம் அழகாக இருக்கும் என்று அவர் கூறினால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதுபோலத்தான் தமிழக வெற்றி கழகம் கட்சியைப் பற்றிய ஒரு சிலரின் எண்ணமும் அவர்களின் தற்போதைய அரசியல் செயல்பாடுகளால். தமிழக வெற்றி கழகம் இது தற்போதுள்ள அரசியலுக்கு மாற்றா அல்லது ஒரே ஒரு நபரை முன்னிலைப்படுத்தும் அமைப்பா? ஒரு அரசியல் கட்சி என்றால் முதலில் கொள்கை, பிறகு தலைமை, அதன் பின் ஆட்சி. ஆனா இங்கே சினிமா வசனம் பேசி வசனத்தை நிஜம் என்று முன்னிறுத்தும் தலைமை. கொள்கை தற்போதுள்ள தமிழக அரசியலில் ஊறிக்கொண்டிருக்கும் திராவிட கட்சிகளின் கொள்கைகள்தான். நாளை நாம் தான் ஆட்சி அமைப்போம் என்ற கனவில் எப்படி ஆளப்போகிறோம் என்பது கூட தெரியாமல் கட்சி தொடங்கியதிலிருந்து ஒரு தேர்தலும் இல்லை, இடைத்தேர்தல்களையும் புறக்கணிப்பு. இதனால் ஒரு கேள்வி இயல்பாக எழுகிறது. களத்தில் அரசியல் செய்யாமல் நேரடியாக முதலமைச்சராக வேண்டும் என்பதுதானா நோக்கம்? இது எப்படி இருக்குதுன்னா, நாம பள்ளிக்கூடத்துல படிக்கும்போது நமக்கு படிப்பு வரலனா கூட நம்ம டாக்டரோ அல்லது கலெக்டரோ ஆயிருவோம்னு நினைப்போம் இல்லையா? அப்படித்தான் இருக்கு. ஒரு கட்சி என்றால் மக்களுக்காக போராட வேண்டும், மக்களிடம் சென்று போராட வேண்டும், மக்களோடு மக்களாக பழக வேண்டும். ஒருவேளை தோல்வி ஏற்பட்டாலும் அந்த தோல்வியிலிருந்து மீண்டு எழுந்து வர வேண்டும். ஆனா இங்கே வாக்கு சதவீதம் இத்தனை அளவு என்று தெரியாமலேயே ஆட்சி கனவு. ஒரு சின்ன கேள்வி, இந்த கட்சியின் கொள்கைகள் என்ன? கட்சி தலைவர்களுக்கு தெரியுமா? நிர்வாகிகளுக்கு தெரியுமா? தொண்டர்களுக்கு தெரியவே இல்லை. பத்திரிகையாளர் சந்திப்பு இல்லை. விரிவான கொள்கை விளக்கம் இல்லை. பொதுக்கூட்டம் மட்டும் பத்து நிமிடத்திலிருந்து முப்பது நிமிடம் வரை சினிமா வசனம் போல் பேசிவிட்டுச் செல்வது. இது அரசியல் ஒரு ஸ்பீச் இல்லை, அது ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி.
நாம் ஒரு புதிய ஊரில் பயணம் செய்கிறோம், நமக்கு வழி தெரியாது. அப்போ நாம என்ன பண்ணுவோம்? ஜிபிஎஸ் யூஸ் பண்ணுவோம். ஒருவேளை நம்மகிட்ட ஜிபிஎஸ் இல்லாம பயணம் செஞ்சா யாராவது வழி சொல்வார்களா? நாம் நம் ஊருக்கு சென்று சேரலாம் என்று ஒவ்வொருவரிடம் கேட்டுக்கொண்டிருப்போமே. அப்படித்தான் தமிழக வெற்றி கழகத்தின் நிலைமையும். கொள்கை இல்லாத அரசியல் ஜிபிஎஸ் இல்லாத பயணம் மாதிரி. இன்றைக்கு இவர்களிடம் இருக்கும் ஒரே பலம் கூட்டம். ஆனா தமிழ்நாட்டில் நல்ல தலைவர்களுக்கு கூடிய கூட்டத்தை விட நடிகர் நடிகைகளை பார்க்க மக்கள் கூடுவது இயல்புதான். ஏனெனில் நாம் திராவிட கழகங்களின் ஆட்சியில் இப்படித்தான் பழக்கப்பட்டுள்ளோம். இந்த கூட்டம் நாளை வாக்காக மாறுமா? இதற்கும் பதிலில்லை. ஏனென்றால் எந்த தேர்தலும் இல்லை, எந்த வாக்கு சதவீதமும் தெரியாது. அரசியல் கணக்கே இல்லாமல் ஆட்சி கனவு காண்றது அப்பாவித்தனமா அல்லது ஆபத்தா? கட்சி கூட்டங்களுக்கு போனா ஒரு வேதனைக்குரிய உண்மை தெரிகிறது.
இப்போ விஜய் அவர்கள்ட்ட என்ன கொள்கை பிடிக்கும்னு சேர்ந்தீங்க?
அரசியல் புரிதல் இல்லை, கொள்கை தெரியாது, நிர்வாகம் தெரியாது, ஒரு ஒழுங்கு கிடையாது.
ஜி அவரு அவரே எங்களுக்கு பிடிக்குங்க, எங்கள் அண்ணங்க. அவர்கிட்ட அவருக்கு மேலே என்ன.
அவர்களுக்கு தெரிந்த ஒரே விஷயம் தலைவர் விஜய். சட்டமன்ற தொகுதிகள் எத்தனை?
அவரை மட்டும்தான்.
என்றைக்குமே நான் செத்தாலுமே அவர் தான்.
எத்தனை தொகுதிகள் வெற்றி பெற்றால் முதல்வர்?
ஆ, மொதல் ஃபோட்டோவில் இருக்கிறது யாருங்க அது?
கொள்கை தலைவர்கள் பற்றி தெரியாது.
நான் அவரை விட்டுருங்க, எனக்கு மெயினே இவர் தான்.
பதில் ஒன்று, விஜய் வந்தா நல்லது செய்வார். ஆனா என்ன நல்லது? எப்படி நல்லது? இதற்கெல்லாம் பதிலில்லை. ஒருவருக்கு உடம்பு சரியில்லை என்றால் வைத்தியம் பார்க்க வேண்டும். இல்லை, நான் கடவுளிடம் முறையிட்டு விட்டேன், என்னை கடவுள் பார்த்துக் கொள்வார் என்று அவர் காத்துக் கொண்டிருந்தால் என்ன நடக்கும்? நம்பிக்கை நல்லது, ஆனால் அறிவு இல்லை என்றால் அது ஆபத்து. இப்போ நான் சொல்லப் போறது கற்பனை இல்லை, நடந்த உண்மைகள். முத்தம் கேட்டு ஸ்பீக்கர் மேல் ஏறி அடம்பிடிப்பு. பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்னு காருக்கு பின்னாடி ஓட்டம்.
நீ இறங்குனாதான் முத்தம் கொடுப்பேன்.
நான் கர்ப்பமாகி ஒரு வாரம்தான் ஆகிறது, ஆனாலும் கூட்டத்துக்கு வந்த சந்தோஷம். பிள்ளை செத்தாலும் பரவாயில்லை என்று பயங்கர வார்த்தைகள்.
என் பையன் ஹாஸ்பிட்டல்ல ஐசியூல இருக்கான்.
போலீசார் கையை கவ்வுதல்.
இருந்தாலும் நான் விஜய பாக்குறதுக்காக வந்திருக்கேன்.
என் புருஷனை விடவும் விஜயைதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சொந்த குடும்பத்திற்கே சோற்றில் விஷம் வைப்பேன். கல்லூரி தேர்வை விடவும் விஜய் கூட்டம்தான் எனக்கு முக்கியம்.
கல்லூரி தேர்வை விடவும் விஜய் கூட்டம் தான் எனக்கு முக்கியம்.
இவையெல்லாம் பழமொழிகளும் கதைகளும் அல்ல, தவெக தொண்டர்களின் பொன்மொழிகள் மற்றும் நடவடிக்கைகள். இவையெல்லாம் அரசியல் விழிப்புணர்ச்சியா அல்லது மனநோயின் வெளிப்பாடா? ஆனால் ஒன்று, கல்வியால் நாங்கள் உயர்ந்தவர்கள், தமிழ்நாடு ஒரு முன்னோடி மாநிலமாக இருக்கிறது என்று சொல்லும் திராவிட கழக அரசியல்வாதிகளுக்கு இந்த கட்சி தொடங்கப்படவில்லை என்றால் தமிழ்நாட்டில் இத்தனை அரசியல் அறிவு இல்லாதவர்கள் இருக்கிறார்கள் என்பதே நமக்கு தெரியாமலேயே போயிருக்கும். இதை பார்த்த பிறகாவது திராவிட கழகங்கள் தமிழ்நாட்டில் கல்வி நன்றாக இருக்கிறது என்று கூறி மார்தட்டிக் கொள்வதை நிறுத்திக் கொண்டால் நல்லது.
தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகத்திறனுக்கு ஒரு உதாரணம் கரூர் சம்பவம். பிரச்சனை வந்த இடத்தில் நின்று தீர்வு காண வேண்டிய தலைவர்கள், நிர்வாகிகள், தொண்டர்கள் என அனைவரும் ஓடி ஒளிந்தது. கப்பல் புயலில் சிக்கினா கேப்டன் எங்க இருக்கணும்? கப்பலில்தானே, அவர்தானே நம்ம காப்பாத்தணும். ஆனா கேப்டன் தப்பிச்சு போயிட்டா மூழ்குவது யார்? பயணிகளாகிய நாம்தானே. நாளை புயல் வந்தா, வெள்ளம் வந்தா, பேரிடர் வந்தா மக்களோடு நின்று பணியாற்றுவார்களா அல்லது அப்போதும் ஓடி ஒளிவார்களா? பாதிக்கப்படுவது யார் அப்போது? நாம்தான், மக்கள்தான். ரசிகர் படாளம் மட்டும் வைத்து நானும் முதல்வராகலாம் என்று கனவு காண்றதால தமிழகம் முன்னேறாது. ஆனால் தமிழக வெற்றி கழகத்திலும் பல்வேறு துறைகளை சேர்ந்த நிபுணர்கள் இணைந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் நல்லவர்களா, நல்லது செய்வதற்காக கட்சியில் சேர்கிறார்களா, அல்லது அவர்களின் தனிப்பட்ட வளர்ச்சிக்காக ஒரு பிராண்ட் கிரியேட் செய்வதற்காக தமிழக வெற்றி கழகத்தில் சேர்கிறார்களா என்று தெரியவில்லை. ஒருவேளை மாற்றுக் கட்சியிலிருந்து இணைந்த அரசியல் அறிவு பெற்றவர்களாவது கட்சி தொண்டர்களை ஒழுங்குபடுத்தினால் அது தமிழக வெற்றி கழகத்திற்கும் தமிழகத்திற்கும் நல்லது. இதுவரை கூறிய அனைத்தும் குறைகளாகவே உள்ளனவே. தமிழக வெற்றி கழகத்தை போற்றும் வகையில் எந்த நற்செயல்களும் நடைபெறவில்லையா? அப்படி கூற இயலாது. ஏனெனில் அவர்கள் கையில் எடுத்த ஒரு சில போராட்டங்கள் பெரிய அளவில் பேசுபொருளாகியிருக்கின்றன. பரந்தூர் விமான நிலைய விரிவாக்கம், சிறைச்சாலை கைதிகளின் சாவு போன்ற ஒரு சில பிரச்சனைகளை மட்டும் அவர்கள் இதுவரை பேசியிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் பெரும் பிரச்சனைகளாக இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம், ஆணவ படுகொலை போன்ற பிரச்சனைகளில் அவர்கள் மௌனம் காட்டுவது. மேலும் பரந்தூர் விமான நிலைய விரிவாக்கத்தில் கூட அவர்கள் விமான நிலையம் வேண்டும், அந்த பரந்தூரில்தான் விமான நிலையம் வேண்டாம் என்றுதான் கூறுகிறார்கள். அப்படியென்றால் வேறு எங்காவது ஒரு விளைநிலத்தில்தானே அந்த விமான நிலையம் வரும் என்கின்ற பொது அறிவு தேவை. ஆனால் இவ்வளவு தடைகளையும் தாண்டி தமிழக வெற்றி கழகம் ஒருவேளை வெற்றி பெறுமானால் அதற்கு காரணம் அவர்களின் கொள்கை பிடிப்புகளோ அல்லது கட்சி தொண்டர்களோ அல்ல, ஆளும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சியின் மேல் உள்ள வெறுப்பு மட்டுமே. எது எப்படியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் கண்டிப்பாக நம் ஒவ்வொருவருக்கும் உணர்த்தும் தமிழக வெற்றி கழகம் எதை செய்ய இந்த அரசியல் களத்திற்கு வந்தது என்று. உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.